ஆருத்ரா தரிசனம் சிவன் கோயில்களில் ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறும் ஒரு பிரம்மாண்டமான திருவிழா தாங்க இந்த ஆருத்ரா தரிசனம். விடிய விடிய அபிஷேகம் முடிஞ்சு விடிய காலையில் ஆராதனை செய்து ஊரை வலம் வருவாங்க நடராஜரும் அம்பாளும். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது சிதம்பரம் தாங்க. ஆனால் அந்த சிதம்பரம் கோயில் கட்டவே, அந்த சிதம்பரத்தில் இருக்க தெற்கு கோபுரத்தை கட்டவே இந்த கோயிலிருந்து தான் வருமானம் போயிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளவு பழமையான ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. எவ்வளவு அழகான கிராமத்து சூழ்நிலை பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருக்குது. சிதம்பரம் கோயிலுக்கு இணையாக இங்கேயும் ஆருத்ரா அபிஷேகமும் ஆராதனையும் நடக்குதுங்க. ஆனால் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இல்லாவிட்டாலும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க இந்த கோயிலில் இந்த ஆருத்ரா தரிசனமும் அபிஷேகமும். நம்ம செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ரூட்டில் செங்கல்பட்டுலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஊர் இருக்குது. இந்த ஊர் பேரே வந்து பார்த்திங்கன்னா பசி ஆற்றிய ஊர், அதுவே மருவி ஆற்றூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்தூர் தாங்க நான் சொல்கிறத இந்த கோயில். ஆத்தூரில் இருக்க முக்தீஸ்வரர் கோயில் தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ஆருத்ரா தரிசனம் நடக்கிற அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிருக்கோம். வாங்க இந்த கோயிலை பார்த்துக்கிட்டே இதனோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம். செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற சாலையில் செங்கல்பட்டுலேருந்து நாலே கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்க ஊர் தாங்க ஆத்தூர். இந்த ஊரில் தான் இந்த கோயில் இருக்குது. ஒரு காலத்தில் முக்தீஸ்வரம் அப்படின்னே அழைக்கப்பட்ட ஊருங்க இது. நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து வரும்போது காஞ்சிபுரம் போகிற பஸ்ஸு எந்த பஸ்ஸாக இருந்தாலுமே ஏறி ஆத்தூர் அப்படிங்கிற ஸ்டாப்பிங்கில் இறங்கிடலாம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தாங்க இருக்கும். செங்கல்பட்டுலேருந்து நிறைய ஷேர் ஆட்டோக்களும் இந்த கோயிலுக்கு வருதுங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த கோயிலை அடைஞ்சிடலாம். கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான போர்டில் கார்த்திகை மாதத்தில் நடக்கிற விசேஷங்கள், மார்கழி மாதத்தில் நடக்கிற விசேஷங்கள் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் சோமவாரம், அதாவது ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நூற்றி எட்டு சங்காபிஷேகமும், மூன்றாவது இல்லை நாலாவது திங்கக்கிழமையில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகமும் சிறப்பாக நடக்கிறதா சொல்கிறாங்க. அது இல்லாமல் எல்லா சிவன் வழிபாடும் இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்குதுங்க.
இந்த ஊருக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆத்தூர். நான் கூட என்ன நினச்சேன்னா, இது பாலாற்றின் கரையில் அமைந்திருக்கிறதால ஆத்தூர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, பசி ஆற்றிய ஊர். அதாவது சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெண்மணி அம்பாள் வடிவமாகவே கருதி தினமும் ஆயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் வழங்குவாங்களாம். அதுக்காகவே இன்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும், அதாவது நம்ம சொல்கிற அன்னதான திட்டத்தின் கீழே வராதுங்க, ரொம்ப நாளாகவே இந்த கோயிலில் அன்னதானம் போடுறாங்க. மத்தியானம் பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை மணிக்கு தினந்தோறும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஊரில் இந்த கோயிலில் அன்னதானம் போடுறாங்க. அதுக்காகவே பார்த்திங்கன்னா இந்த அம்மனுக்கு வந்து தர்ம சம்வர்த்தினி, அதாவது தர்மம் செஞ்சதால் இந்த அம்மனுக்கு தர்ம சம்வர்த்தினி அப்படின்னு பெயர் காரணமும் சொல்கிறாங்க. பசி ஆற்றிய ஊர் தான் மருவி ஆத்தூர் அப்படின்னு வந்திருக்குங்க. அடுத்த ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்கால சோழர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டாலும் பல்லவர் காலத்தில் குடமுழுக்கு செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் முழுக்க இருபதுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கல்வெட்டுக்கள் நிறையவே இருக்குங்க. மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுக்கள், அதாவது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கோப்பெரு சிங்கன் காலத்து கல்வெட்டுக்கள், அதன் பிறகு மூன்றாம் ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டுக்கள் அப்படின்ட்டு நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குங்க. இதில் குறிப்பிடத்தகும்படியாக இரண்டாம் கோப்பெரு சிங்கன் காலத்தில் அவரோட ஐந்தாவது ஆட்சி ஐந்தாம் ஆண்டு ஆட்சி காலத்தில் சரியாக ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது வருடம் பதிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலோட தெற்கு வாசல் கோபுரம் ஏழு நிலைகள் கொண்ட கோபுரம் கட்டுவதற்கு இந்த கோயிலுக்கு, அதாவது முக்தீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான முந்நூறு வேலி நிலத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்தை கொண்டு அந்த சிதம்பரம் கோயில் கோபுரம் கட்ட வேண்டும் அப்படின்ட்டு குறிப்புகள் இருக்குங்க. இந்த குறிப்புகள் இந்த அரசனோட ஆணையே இதில் இருக்குது. இரண்டாம் கோப்பெரு சிங்கனோட பெயர் பதிக்கப்பட்ட கல்வெட்டுக்களே இருக்குங்க. இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில்லையும் இந்த ஆக்தீஸ் ஆத்தூர் முக்தீஸ்வரர் கோயில்லையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. தெற்க பார்த்த மாதிரி நுழைவாயில், நுழைவாயில்லையே விநாயகரும் முருகரும் கம்பீரமாக நம்மளை வரவேற்பாங்க. கிழக்க பார்த்த மாதிரி மூலவர். உள்ளே போகும்போதே நமக்கு இடது பக்கம் வராகி அம்மன் கோயில், நம்ம தஞ்சாவூரோட கோயிலை நினைவுபடுத்துகிற மாதிரி வராகி அம்மன் கோயிலை ஒட்டின மாதிரியே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அழகாக வீற்றிருப்பாங்க. நீங்கள் தஞ்சாவூர் கோயிலுக்கு போனாலும் சிவனோட இடது பக்கம் தனியாக உள்ளே போகும்போது வராகி அம்மனுக்கு ஒரு கோயில் இருக்கிறத நினைவுபடுத்தும்.
அதுக்கப்புறம் கோஷ்டத்தில் அழகாக விநாயகர், தட்சிணாமூர்த்தின்னு அழகாக இருக்காங்க. விநாயகருக்கும் சண்முகருக்கும் இங்கே தனி சன்னதியும் இருக்குங்க. தட்சிணாமூர்த்தி, விநாயகர். தந்தையோட பின்புறம், அதாவது சிவபெருமானுக்கு பின்னாடி அப்படியே நேரு அழகாக முருகர் இருப்பாருங்க. இங்கே இருக்க கல்வெட்டுக்கள், ஏற்கனவே நம்ம இந்த கல்வெட்டுக்களை பற்றி பார்த்தாச்சு. நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. எல்லாம் ஆவணப்படுத்தி இருப்பாங்கன்னு நம்புவோம். கருவறைக்கு பின்னாடி கோஷ்டத்தில் மேற்கில் விஷ்ணு இருக்காருங்க. அதன் பிறகு மற்ற கோயில்களில் இருக்கிற மாதிரியே பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரருக்கு அன் சன்னதி அப்படின்னு அழகாக இருக்குது. இங்கே இருக்க முருகப்பெருமானுக்கு, சண்முகருக்கு ஒரு சிறப்புங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மயில் இடது பக்கம் இருக்குங்க. மயிலோட தலை வந்து இடது பக்கம் இருக்கும். எல்லா கோயில்கள்லேயும் மயில் வந்து வலது பக்கம் இருக்குங்க. விநாயகர் கோயில்லையும் சரி, இந்த முருகரோட சன்னதியிலையும் சரி, இருக்கிற இந்த விமானத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நடராஜருக்கு இந்த இடத்துல தான் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஆயிரக்கணக்கான இளநீர் அபிஷேகம். பார்க்க பார்க்க ஒரு கைலாய காட்சியாக இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அபிஷேக காட்சியை நானும் பார்த்துருக்கேங்க. போதும் போதுன்ற அளவுக்கு அவ்வளவு அழகான அபிஷேகம், அமைதியாக நம்மளால் பார்க்க முடியும். மதி நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து விடிய விடிய இந்த அபிஷேகத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதிக்கு பின்னாடி ஒரு பசு மடம். இங்கே வந்து பசுக்களை பராமரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு இயற்கை கலந்த ஆன்மீக சூழ்நிலை. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப மற்ற கோயில்களில் இருக்கிற மாதிரி ஒரு பரபரப்பு எதுவும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. இந்த சுதை சிற்பங்களும் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க தோட்டமும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த முருகர், அதாவது இடது பக்கம் மயில் இருக்க ஒரு முருகர் சன்னதி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சுத மூலவரோட முருகர் சிற்பமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், தத்ரூபமாக இருக்கும். நரம்புகள், பாதம் இதெல்லாம் தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா ஜேஷ்டா தேவி, அதாவது மூத்த தேவிக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில்களில் தான் இந்த ஜேஷ்டா தேவியை பார்க்க முடியும். ஏன்னா இது வந்து மூத்த தேவி அப்படிங்கிறது மருவி வேற ஒரு பேர் வச்சுட்டு இந்த வழிபாடே இல்லாமல் போயிடுச்சுங்க. ஆனால் ரொம்ப பழமையான கோயிலில் இந்த ஜேஷ்டா தேவிக்கு ஒரு சன்னதி இருக்கும். இந்த கோயிலில் அந்த மாதிரி ஒரு சன்னதி இருக்குது. பல வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக இந்த ஜேஷ்டா தேவி கோயிலுக்கு சிறப்பாக வரலாம். ஸோ முருகருக்கு ஒரு சிறப்பு, ஜேஷ்டா தேவிக்கு ஒரு தனி சன்னதி.
அப்படிங்கிற பல சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குங்க. இந்த கோயிலோட மதில் செவர் முழுக்க முழுக்க கல்வெட்டுக்கள் நிறைந்து காணப்படுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. பைரவருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இதுதான் கருட தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவருக்கு எதிரிலேயே இருக்குது. ஸோ தர்ம சம்வர்தினி அம்மனுக்கு ஒரு கோயில் இருக்குது. தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா இரண்டு தலை விருட்சம், ஒன்று வந்து வில்வம், ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா மாமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பைரவருக்கு உள்ள ஒரு சன்னதி. ஸோ அஷ்டமி சமயத்தில் இங்கே வந்து சிறப்பு பூஜைகள் நடக்குது. தர்ம சம்வர்தினி அம்மனுக்கு தனியாக இருக்க சன்னதி. அம்மன் வந்து பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்காங்க. ஸோ இதுதாங்க மூலவர், கிழக்க பார்த்த மாதிரி இருக்கார். கருட தீர்த்தத்தை பார்த்த மாதிரி இருக்கார். மூலவருக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் நால்வர் அழகாக இருக்காங்க, இடது பக்கம் விநாயகரும் இருப்பாருங்க. அது பிரதோஷ நந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். தலை சற்று திருப்பண மாதிரி இருப்பார். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இந்த நந்தி வந்து தலை திரும்புவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் த நந்தியோட தலை மீது நடனம் ஆடுவார் பிரதோஷ காலத்தில். அதனால் சற்று தலை திருப்பண மாதிரி, அந்த பாரம் தாங்காமல் தலை திருப்பண மாதிரி இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக சூரியனுக்காக ஒரு தனி சன்னதி இருக்குங்க. ஸோ சூரியனுக்கு தனியாக ஒரு சன்னதி, அதை ஒட்டின மாதிரி நிறைய விளக்கு வழிபாடு. மார்கழி மாதத்தில் இங்கே விளக்குகள் நிறைய ஏற்றி வழிபடுறாங்க. இங்கே ஸ்தல விருட்சமாக மாமரமும் வில்வ மரமும் சொல்லுவாங்க. இங்கே இருக்க மாமரம் இரண்டு கிளைகளாக பிரிஞ்சிருக்கு. அந்த இரண்டு கிளைகளிலும் இருந்து வெவ்வேறு சுவையுள்ள மாம்பழங்கள் கிடைப்பதாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த அழகான ஆத்தூர் முக்தீஸ்வரர் கோயில் சென்னை மக்களுக்கு ஒரு ஒரு மணி நேர பயண தூரத்தில் அடையலாம். ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், நவராத்திரி, சஷ்டி அப்படின்ட்டு எல்லா விதமான பூஜைகளும் இங்கே சிறப்பாக நடக்குது. ஆறு கால பூஜைகள் நடக்கிற ஒரு கோயில், அன்னதானத்துக்கு பெயர் பெற்ற ஒரு கோயில். மாந்தி மற்றும் ஜேஷ்டாதேவி இவங்களுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்கிறதால எண்ணெய் தானமும் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்புங்க. மார்கழி திருவாதிரை, மாசி சிவராத்திரி, நவராத்திரி, சதுர்த்தி, கிருத்திகை, அஷ்டமி பூஜை, சஷ்டி, அமாவாசை அப்படின்ட்டு எல்லா விசேஷமும் இந்த கோயிலில் நடக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நேரம் கிடைக்கும்போது இந்த அழகான நமக்கு பக்கத்தில் இருக்க அமைதியான சூழ்நிலையில் இருக்க இந்த கோயிலையும் கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகத்து சன்னதிக்கு பின்னாடி பஞ்சபூத லிங்கங்களும் இருக்குது. சூரியனுக்கு தனியாக ஒரு கோயில், பைரவருக்கு ஒரு தனியாக ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பிர பிரதோஷ நந்தி, பிரகார நந்தி, பலிபீடம். உற்சவர்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு வாய் வாய்ந்த சந்திரசேகர், அம்பாளுக்கு தனியாக ஒரு உற்சவ மூர்த்தி, விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானையோட பாலமுருகனுக்கு ஒரு உற்சவ மூர்த்தி, சண்டிகேஸ்வரருக்கு ஒரு உற்சவ மூர்த்தி. அது மட்டும் இல்லாமல் சோமாஸ்கந்தர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த உற்சவ மூர்த்தி, பிச்சாடேஸ்வரர், இந்த மாதிரி எல்லா சிறப்பு உற்சவருக்கும் எல்லா ஒரு தெய்வங்களுக்கும் உற்சவ மூர்த்தியும் இருக்குது. நடராஜரும் அம்பாளும் ந ஊர்வலம் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வராங்க. அழகான அந்த காட்சியை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தீப ஆராதனை முடிஞ்சு அன்னதானமும் கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் நேரம் கிடைக்கும்போது இந்த அழகான கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. செங்கல்பட்டுலேருந்து நாலே கிலோமீட்டர் தான். நடராஜரும் அம்பாலும் அழகாக வராங்க. நடராஜருக்கு கீழே சிவகாமி அம்மையாரும் இருக்காங்க. மாணிக்க வாசகருக்கு தனியாக ஒரு ரதமும் இருந்தது. இவ்வளவு அழகாக ரொம்ப நெருக்கமாக வேறு எந்த கோயில்லையாவது பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு திருப்தியான ஒரு தரிசனம். இதோ நடராஜர் வந்து உள்ளே வராரு பாருங்கள். கோயிலில் என்ட்ராகிறாரு. ஊர் வலம் வந்துட்டு திரும்ப கோயிலுக்கு உள்ளே வராரு உற்சவ மூர்த்தியாக. எவ்வளோ ஒரு அழகான காட்சி. அமைதியாக, கூட்ட நெரிசல் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக பார்க்க முடிஞ்சது.
தம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நாள் மலர் பாதம் காட்டி நாயகன் கிடத்தனமே. எல்லாம் உரலடகன் மாமேரு என்னோ உலகை நாட்டி மெய்யனு மஞ்சள் நிற செம்மண் உலகை வளர்க்கை கட்டி ஐயனே கையில் கண்பணியாட அட.
நேரம் கிடைக்கும்போது நீங்களும் இந்த ஆத்தூர் முக்தீஸ்வரர் கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. நன்றி.